Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதாக்கு வந்து மிகப்பெரிய ஆப் வந்து வச்சுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஏய் நம்மளை பார்த்தா எப்பட்றா தெரியுது, ஒவ்வொரு வாட்டியும் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதநாயகி மட்டும் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏகப்பட்ட ஃபோன்லாம் பண்ணி ஒரு இருபது பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஜானகி இந்த மண்டபத்துக்குள்ளே வந்தாதானடா கல்யாணம் வந்து நல்லபடியாக பண்ணி வைப்பாங்க, அதுக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன். வேலா, இந்த வேதநாயகினா யாருன்னு உனக்கு தெரியாமல் இருக்கு இத்தனை நாளா, இப்போ நான் இப்போ காட்டுறேன் நான் யாருங்கிற விஷயத்த அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ரஞ்சித், உனக்கும் வந்து அவங்க ஆப்பு மேலே வந்து ஆப்பு வைக்கிறாங்க பார்த்தியா, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நைட்டு ஃபுல்லாக வந்து தூக்கமே வரல நம்ம வள்ளிக்கு. அவங்க வந்து வேலன்ட்ட கேட்குறாங்க, அப்பா வந்து அம்மா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்களா, இது தாண்டா என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக தாலி கட்டுவாங்க, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து கேட்குறாங்க. ஏய் இப்போ தான் வந்து வேதவள்ளிக்கு முக்கால்வாசி திட்டம்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு, இப்போ கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே ஒன்றும் புரியலை. வேதநாயகிக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருந்துச்சு, வள்ளி வேலன் திட்டம் போடுறது எல்லாம். ஓ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து கல்யாணத்தை தடபுடலாக வந்து பண்ணி வைக்க போகிறீங்களா, நீங்கள் இப்போ தாண்டா வந்து மொதப்படியிலேயே ஏறி நிற்கிறீங்க, நான் திட்டமே போட்டு முடிச்சிட்டேன்டா, நிச்சயம் உங்களுக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க, இன்னும் மண்டபத்துக்கு வரலையேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வேலனும் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், கூட நம்ம பசங்க இருக்காங்கல்ல, ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, எப்படி இருந்தாலும் வந்து இவங்க ஒரு நாலு பேராவது ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, நம்ம பசங்க எல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு பேரை வந்து சமாளிப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள்ட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. தம்பி வேலன் பேசுகிறான்ப்பா, ஏண்டா ஜானகி அம்மாவை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். சரி வேலா நீ சொல்லிட்டல்ல, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராமல் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உறுதுணையோடு வந்து மண்டபத்துக்கு வந்து இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து மண்டபத்தில் உச்சியில் வந்து நிற்கிறாங்க. வேதநாயகி எப்படி இருந்தாலும் வந்து இங்கே தான் எங்கேயாவது வருப்பா, ஏதாவது ஒரு வேஷத்தில் வந்துட்டா என்ன பண்ணுறது, ஜானகியெல்லாம் மாறு வேஷத்தில் வரக்கூடிய ஆளெல்லாம் இல்லை, சுய கௌரவமாக கெத்தாக மாசாக வருவேன்னு சொல்லிட்டு தான் வந்துகிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே ஜானகி வரதை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது வேதநாயகிக்கு. ஏய் எங்கடா இருக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஜானகி வந்துட்டா வாசல்ல, எல்லாரும் வாசலுக்கு வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு இருபது பேர் வந்து திடுப்புடு திடுப்புடுன்னு ஓடி வராங்க. அந்த இடத்துல ஓடி வந்தோடனே மரியாதையாக இங்கேருந்து போங்க, நான் யாருன்னு தெரியுமா, என் வீட்டுக்காரர் எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா, உன் வீட்டுக்காரர் தான் உன்னை வரவே விடக்கூடாது அப்படின்னு சொன்னதாக பொய் சொல்கிறாங்க. ஓ, என் வீட்டுக்காரர் வந்து என்ன தடுக்கிறதுக்காக உங்களெல்லாம் வந்து வச்சிருக்காரா, இதையெல்லாம் வேதநாயகிட்ட சொல்லு, இப்படியெல்லாம் சொல்ல சொல்லி. ஆமாம் வேதநாயகி தான் சொன்னாங்க, இப்போ என்னங்கிற தெரிஞ்சு போச்சுல, மரியாதையாக இங்கேருந்து போனோன்னே முடியாதுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா அடிக்கலான்னு வரப்ப வேலனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து செமையாக வந்து சண்டை போட்டு எல்லாரையும் பறக்க விட்றாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரெண்டு பேரும் வந்து அடிக்க வந்தவங்கள டேய் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னடா சண்டைக்கு வரீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளியோட ஃப்ரெண்ட்ஸும் வேலனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து செமையாக மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இருபது பேர் வந்து அடிக்க ஆரம்பித்தோன்னே இவங்களால சமாளிக்க முடியல. வேலனோட ஃப்ரெண்ட்ஸால் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வேலன் வந்து என்னடா அது வாசலில் இவ்வளோ பெரிய பிரச்சனையான்னு சொல்லி அந்த இடத்துல சண்டைக்கு வந்து போகலான்னு அவங்களும் தயாராகி அப்படியே உள்ளே போகலான்னு இருக்கிறப்ப ஜானகியை வந்து தள்ளி விட்டுட்டாங்க. ஜானகியோட ஃப்ரெண்டு வந்து வராங்க. இனியா மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே அப்படியே அவங்க கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்து கீழே வந்து விழு வைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னையே அடிச்சுட்டு நீ இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து இனியா கிட்ட வந்து ஒம்புழுக்கிறாங்க. இனியா மிகப்பெரிய அதிகாரியாக இருக்காங்க போல், அவங்கக்கிட்ட வந்து ஒம்புழுத்தா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போடுறாங்க. சுற்றி வந்து ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு தான் வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சாரி மேடம், இவங்க யார் தெரியுமா, ரத்னவேலோட மனைவி, இவங்களுக்கே இவ்வளோ பிரச்சனையா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, இவங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க, இதுக்கு பின்னாடி யாரு காரணம் என்ன காரணம்னு எல்லாம் தெரிஞ்சிடணும், அம்மா எப்படிம்மா இருக்கீங்கன்னு சொல்லி வேலன் மாட்டுக்கு வந்து பேசுகிறாங்க. ஐயா கூட தான் ஒன்றுமும் இருக்கியா? ஆமாம், நமக்கு எப்போதுமே வந்து ஐயா தான் சொல்லி இனியா மேடம் கிட்ட வந்து அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமா. சரி சரி வாங்க மேடம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சில பேர் இருக்காங்க மேடம் திருந்தவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி வேதநாயகியை பார்த்து பார்த்து பேசுகிறாங்க. இவங்க தான் எல்லாமே காரணமா, நீங்கள் ரொம்பவே வந்து புத்திசாலி மேடம், கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா யாரும்மா இது, பெரிய அதிகாரியாக இருப்பாங்க போல இருக்கே, இவங்க முன்னாடி நம்மளோட சதித்திட்டம்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரில, முதல்ல யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க, மிகப்பெரிய இடத்துல வந்து வேலை பார்க்குறவங்க போல். உடனே இதை கேட்டோன்னு வந்து ஜானகி வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம வேதவல்லிக்கு மிகப்பெரிய ஆப்பம் வந்திருக்காங்க, வா அப்படின்னு சொல்லி ஜானகி கை பிடிச்சிட்டு மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இனியா வந்து ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. யாரை உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னியோ அவங்க இப்போ உள்ளே வந்துட்டாங்க, இப்போ என்னம்மா பண்ண போகிறோன்னு சொல்லி ரஞ்சித் வந்து யோசிக்கும் போது, விட்றா பார்த்துக்கலாம் அம்மா, விட்டுட்டுலாம் இருக்க முடியாது, கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டம்தான், ரத்தினவேல் கையில் மட்டும்தான் இனிமேட்டு திட்டம்லாம் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே மாசம் வந்து இனியா வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ஜானகி அம்மாவை. வாங்க வாங்க, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இங்கே எப்படியெல்லாம் சுற்றி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே இருபது முப்பது பேர் வந்து உங்கள் ஒய்ஃபை வந்து அடிக்கலான்னு இருந்தாங்க, நான் தான் வந்து தடுத்து நிப்பாட்டி அவங்க எல்லாரையும் வந்து உள்ளே தூக்கி வச்சுருக்கேன், அப்புறமேட்டு விசாரிங்க, பிரச்சனை எங்கே இருக்குன்னு நல்லாவே தெரியுது, பக்கத்தில் இருந்து தான் சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கங்கன்னொன்னே வாங்க ஃப்ரண்ட்டில் வந்து உட்காருங்க, உங்களுக்கு இல்லாத மரியாதையான்னு சொல்லி இனியாவும் நம்ம ஜானகி அம்மாவும் பக்கத்து பக்கத்தில் உட்கார்ற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.